கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம இயேசு கிறிஸ்து வந்து நிறைய நமக்கு சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, விசுவாசத்தை குறித்து புதிய ஏற்பாடு காலத்துல அதிகமான காரியங்கள் சொல்லியிருப்பார் இல்லையா? நிறைய இடத்துல முக்கியமா வந்து எங்கெல்லாம் வந்து ஒரு அற்புதம் அடையாளம் நடக்கணுமோ அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கடவுள் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுவார்னா, நீங்க விசுவாசிங்க உங்களுக்கு ஆயிரும் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஊமையான ஆவியுடைய ஒரு மனுஷன் இருப்பான் இல்லையா? அவன் வந்து பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் அந்த ஆவி என்ன பண்ணுன்னா அவனை வந்து கீழே தள்ளி விட்டு அவனை அலக்கழிச்சு பல்ல கடிச்சு ரொம்ப டயர்டாயிரும். அவங்க அப்பாட்ட இயேசு கிறிஸ்து சொல்லும் போது நீங்க மார்க் ஒன்பது இருபத்தி மூணு வாசிங்கன்னா, இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். அதாவது அந்த செவிட்டாவியை வந்து அவங்களோட சீஷர்னால துரத்த முடியல. ஆனா இயேசு கிறிஸ்துட்ட வந்து இதை சொல்லும் போது அவங்க அப்பாட்ட சொல்றாரு, அந்த பையனோட அப்பாட்ட சொல்றாரு, நீ விசுவாசி, உங்ககிட்ட விசுவாசம் இருந்தால் போதும், இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும்னு சொல்லி சொல்றாரு. நமக்கு நிறைய நேரம் அந்த விசுவாசம் தாங்க இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இயேசு கிறிஸ்து இன்னொரு இடத்துக்கு போவார், அவர் வளர்ந்த நாசரேத் ஊருக்கு போவார். அந்த இடத்துல போனால் அவர்னால நிறைய அற்புதங்கள் அடையாளங்களை செய்ய முடியல. எதனால செய்ய முடியல நீங்க பார்த்தீங்கன்னா, மார்க்கு ஆறு அஞ்சு ஆறு நீங்க வாசிங்கன்னா, அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதம் செய்யக்கூடாமல் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றி திரிந்து உபதேசம் பண்ணினார். இயேசு கிறிஸ்துவுக்கு அங்க வந்து ஒரு அற்புதம் செய்யணும்னு ஆசை இருக்கு, ஒரு அடையாளம் செய்யணும்னு ஆசை இருக்கு, ஆனாலும் அந்த விசுவாசம் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில அப்படிதாங்க. நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையில ஏன் அற்புதம் நடக்கல, ஏன் வந்து ஒரு பெரிய மிராக்கிள் நடக்கல அப்படின்னா நமக்கு அந்த விசுவாசம் இல்லைங்க. கடவுள் நிறைய வசனம் கொடுத்துருக்காரு, நிறைய கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காரு. பழைய ஏற்பாடு காலத்துல ஆபிரகாமை குறித்து பார்க்கிறோம், யோசேப்பை குறித்து பார்க்கிறோம், அதே மாதிரி மோசேவை குறித்து பார்க்கிறோம். இத்தனை பேரும் நம்ம பார்த்தாலுமே நமக்கு அந்த விசுவாசம் ஏன் வர மாட்டேங்குது? நம்மளும் இஸ்ரவேல் மக்கள் மாதிரி மாறிக்கொண்டே வருகிறோமா? நம்ம இருதயம் கல்லாய் போய்கொண்டே இருக்கிறதா? நம்ம வந்து பழைய ஏற்பாடு காலத்துல நிறைய விசுவாச வீரர்களை பார்த்திருப்போம். ஆனா நம்ம யோனத்தானை நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம் இல்லையா? யோனத்தான் வந்து பாத்தீங்கன்னா சவுலோட பையன், சவுலுக்கு அப்புறம் ராஜாவாக வேண்டிய யோனத்தான். அந்த யோனத்தானுடைய விசுவாசத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஒன்று சாமுவேல் பதினாலு ஒண்ணுல இருக்கும். யோனத்தான் வந்து என்ன பண்ணுவாரு, அந்த பெலிஸ்தியர்கிட்ட சண்டை போடுறதுக்கு போவார். சண்டை போட போகிறத வந்து அவங்க அப்பாவாகிய சவுல்கிட்ட சொல்லவே மாட்டார். சவுல் என்ன பண்ணுவாரு, கொஞ்சம் தூரத்துல அறுநூறு பேர் கூட சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருப்பார். ஆனா இவரு யோனத்தான் என்ன பண்றாரு, அவர்கிட்ட சொல்லாம, அப்பாட்ட சொல்லாம யோனத்தானும் அவனுடைய ஆயுததாரியும் என்ன பண்றாங்க, கிளம்பி எங்க போறாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா பெலிஸ்தரோட இடத்துக்கே போறாங்க. அங்கேயே சண்டை போட டைரக்டா போறாங்க. விசுவாசம் பாருங்க. நான் உங்களுக்கு வசனம் வாசிக்கிறேனே, ஒன்னு சாமுவேல் பதினாலு ஒன்னு. ஒரு நாள் சவுலின் குமாரனாகிய யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, நமக்கு எதிராக அந்த பக்கத்துல இருக்கிற பெலிஸ்தரின் தானியத்துக்கு போவோம் வா என்று சொன்னான். அதை அவன் தன் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை. தன் தகப்பனுக்கு தெரியாம அவர் என்ன பண்றாரு, பெலிஸ்தரோட தானியத்துக்கு போறாரு. கிளம்பி போயிட்டார்ல. நீங்க அந்த அதிகாரம் உள்ள வாசிச்சு பாத்தீங்கன்னா அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறி தவுந்தெல்லாம் போவாங்க. போன உடனே கடவுள் என்ன பண்றாருன்னா அந்த மக்களை யோனத்தான்கிட்டையும் அவனுடைய ஆயுததாரிகிட்டையும் ஒப்பு கொடுக்கிறார். நீங்க ஒன்னு சாமுவேல் பதினாலு பதிமூணுல, யோனத்தான் தன் கைகளாலும் தன் கால்களாலும் தவழ்ந்து ஏறினான், அவன் ஆயுததாரி அவன் பின்னாலே ஏறினான். அப்பொழுது அவர்கள் யோனத்தானுக்கு முன்னே மடிந்து விழுந்தார்கள். அவன் ஆயுததாரியும் அவன் பின்னாலே வெட்டி கொண்டே போனான். யோனத்தான் சைலண்டா இருந்திருக்கலாம், இல்ல பேசாம நம்ம அப்பா கூடயே இருந்திருக்கலாம், நமக்கு எதுக்கு கடவுள் வந்து அப்பா வச்சு பார்த்துக்குவாரு அப்படிங்கிற அந்த ஒரு சோம்பேறித்தனம் இல்லாம கடவுள் மேல விசுவாசத்தோட அவர் என்ன பண்றாரு, கடவுள் வந்து எனக்கு ஒப்பு கொடுத்தா எனக்கு வந்து இங்க இருக்கிற பெலிஸ்தரை என்னால கொல்ல முடியும்னு சொல்லி தைரியமா போறார். கடவுளும் அந்த விசுவாசத்தை பார்த்து பெலிஸ்தர்ல கிட்டத்தட்ட இருபது பேர் என்ன பண்றாருன்னா, யோனத்தானும் அவரோட ஆயுதத்தாரையும் கொன்று போடுறாங்க. இதை பார்த்த உடனே பெலிஸ்தர் மக்கள்லாம் பயந்துட்டாங்க. அங்க என்ன பண்ணுது, ஒரு பூமி அதிர்ச்சி கடவுள் கொடுக்குறார். கொடுத்து அவங்க என்ன பண்றாங்க, பெலிஸ்தர் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்குள்ளேயே அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டு என்ன பண்றாங்க, ஒரு பெரிய ரட்சிப்பு அந்த நாள்ல யோனத்தான் மூலியமா இஸ்ரவேல் மக்களுக்கு கடவுள் கொடுக்குறார். அதுதான் விசுவாசம் இல்லை? அந்த விசுவாசம் நமக்கு இருக்கா? நமக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. நிறைய பிரச்சனைகள் தூரத்துல இருக்கு. பார்க்கும் போதே நமக்கு பயமா இருக்கு, இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகுமா, இந்த பிரச்சனையை நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அவிசுவாசத்துல நம்ம இருந்து கொண்டே இருக்கிறோம். ஆனா யோனத்தானை போல நமக்கு அந்த விசுவாசம் இருந்தோம்னா கடவுள் நமக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி கொடுப்பாரு. அந்த பெரிய விசுவாசம் நமக்கு இருந்ததுன்னா எல்லாத்தையும் கடவுள் பார்த்து கொள்வாருங்க. யோனத்தான் போய் இருபது பேர் தான் சாகடிச்சார். ஆனா கடவுள் என்ன பண்றாரு, அவங்க பெரிய ஒரு அமளியை உண்டு பண்ணி அவங்களுக்குள்ளேயே அவங்க வெட்டி செத்துட்டாங்க. ஸோ அதுதான் கடவுள் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கணும், ஒரு சின்ன விசுவாசம், ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க சொல்றார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நீ இதை செய் மகனே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு சொல்லிட்டேன்ல, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும் போது அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நம்ம எடுத்து வைக்கிறோமான்னு கடவுள் பார்த்து கொண்டே இருக்கார். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா கடவுள் பெரிய அற்புதத்தை செய்வார். நீங்க பின்னாடி வாசிச்சிங்கன்னா சவுல் கூட சண்டை போட்டு போன மற்ற இஸ்ரவேல் மக்கள் கூட மறுபடியும் சவுல் கூட வந்து சேர்ந்துருவாங்க. எப்படின்னா, இந்த யோனத்தான் எடுத்து வச்ச முதல் ஸ்டெப், அவர் எழுந்து அங்க போய் அந்த இருபது பேரை மடங்கடிச்ச உடனே கடவுள் அங்க ஒரு பெரிய அமளியை கொண்டு வந்துறாரு. அதை பார்த்தோன்னே மற்ற இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் சவுல் கூட வந்து சேர்ந்துடுறாங்க. அதுதான் அந்த ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கிறோமா? நம்மளை விட்டு பிரிஞ்சு போன நிறைய மக்கள் இல்லை, நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னு நம்மளை விட்டு போயிருப்பாங்க. ஆனா நம்ம கடவுள் மேல விசுவாசத்தை வைத்து, நம்ம தேவனிடத்துல விசுவாசத்தை வைத்து பிரச்சனையை நோக்கி போகும்போது மற்ற எல்லாரும் நம்மோட சேர்ந்துருவாங்க. அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். அந்த தகப்பன் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி, எனக்கு அவிசுவாசமா இருக்கு கடவுளே, என் அவிசுவாசம் போக எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் ப்ரே பண்ணார். அதே மாதிரி நம்மளும் இன்னைக்கு கடவுள்கிட்ட நம்முடைய அவிசுவாசம் போக எங்களுக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு கேட்கும்போது அந்த விசுவாசத்தை அவர் கொடுப்பாருங்க. ஏன்னா ஆவியானவர் தான் அந்த விசுவாசம் நம்ம கொடுக்க முடியும். நம்ம ஆவியானவர் பெற்றுக்கொண்டு அந்த விசுவாசத்தோடு கடவுள்கிட்ட நம்ம எது கேட்டாலும் அவர் அதை செய்ய வல்லவராக இருக்கார். அதனால இன்னைக்கு கடவுள் சொல்றதை நம்ம கேட்போம். யோனத்தானை போல முன்னாடி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நான் வந்து கடவுளுடைய துணையை கொண்டு போய் எல்லாத்தையும் ஜெயிப்பேன்னு சொல்லி தைரியமாய் போய் நம்ம பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுவோம். கர்த்தர் நம்ம வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.